பிசாசு இந்த உலகம் ஆண்டவருடையது தானே இந்த உலகம். ஆனால் இந்த ஆண்டவருடைய உலகத்திலே பிசாசு தனக்கென ஒரு மையத்தை, ஒரு காரியாலயத்தை, ஒரு நாட்டை தெரிந்தெடுத்தான். அதுதான் பாபிலோன். பிசாசின் தலைநகரம் தான் பாபிலோன். அந்த பாபிலோனிலே இருந்து அவன் முதல் அரசனாகிய கில்காமேஷை ஏற்படுத்தினான். அவன் பேர் தான் வேதத்திலே நிம்ரோத் என்று இருக்கிறது. பாபிலோனிலே தான் முதல் முதல் மதம் தோன்றியது. பாபிலோனிலே தான் முதல் முதல் அரசியல் தோன்றியது. பாபிலோனி பாபிலோனிலே தான் முதல் முதல் பொருளாதாரம் தோன்றியது. ஆகவே அன்றிலிருந்து இன்று வரை Jesus மறுபடி வந்து சாத்தானை கட்டி போடும் வரை ஆயிரம் வருஷங்களுக்கு இந்த உலகத்திலே பொருளாதாரம், மதம், அரசியல் என்ற இந்த மூன்று துறைகளையும் பிசாசு கட்டுப்படுத்த தெரிவு செய்த அந்த நகரம் பாபிலோன். ஆஃப்டர் ஆல், ஆண்டவரிடத்துல இருந்து விழுந்த ஒரு தூதனே ஆண்டவர் சிருஷ்டித்த உலகத்தில் அவனுக்கென ஒரு காரியாலயத்தை அமைத்துக் கொண்டான் என்றால் கர்த்தருக்கு ஒரு காரியாலயம் இருக்கக்கூடாதா? கர்த்தருக்கென ஒரு நாடு இருக்கக்கூடாதா? ஆண்டவரும் ஒரு நாட்டை தெரிவு செய்தார். அதுதான் இஸ்ரவேல் நாடு. புவியியல் ரீதியாக இந்த உலகத்தின் மையத்தை தெரிவு செய்தார். பிறகு சொல்லுகிறேன் ஏன் என்று. நீங்கள் இந்த கிரீன்விச் கோடு அதெல்லாத்தையும் பூமத்திய ரேகை இதெல்லாத்தையும் மறந்து விடுங்கள். உலகத்திலே ஒழுங்காக சரி நடுவாக வடக்கிலிருந்து தெற்காக ஒரு கோட்டையும் கிழக்கிலிருந்து மேட்டா மேற்காக ஒரு கோட்டையும் கீறினால் அது சந்திக்கின்ற அந்த மையம் எந்த இடத்துல வரும் தெரியுமா? வேதத்திலே பெத்தேல் என்று சொல்லுகின்ற அந்த லூஸ் என்ற இடத்துக்கு வரும். அந்த பெத்தேல் இஸ்ரவேலிலே எங்கே இருக்கிறது தெரியுமா? இஸ்ரவேலிலே சரியாக நீங்கள் ஒரு கோடை போட்டால் சரியான நடுவிலே வரும். சரியா? அந்த பெத்தேலுக்கு, பெத்தேல் கொஞ்சம் மேடான இடம், அது மேல் மேலான மலை. அந்த பெத்தேலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற பள்ளத்தாக்குக்கு என்ன பெயர் தெரியுமா? சீகேம், ஷெஹெம். சரியா? இப்போ இஸ்ரவேல்ல ஷெம் என்று சொல்லுவார்கள். அந்த ஷெம் என்று சொல்லுகின்ற சீகேமுக்கு ஆபிரகாம் வந்தபோது அந்த இடத்துல வைத்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் கொடுக்க போகின்ற தேசம் இதுதான் என்று. ஆபிரகாமை தெரிவு செய்ய முன்பதாகவே ஆண்டவர் தனக்கான தேசத்தை தெரிவு செய்து விட்டார். புரியுதா? ஆண்டவர் முதலாவது ஆபிரகாமை தெரிந்து கொள்ளவில்லை, முதலாவது தேசத்தை தெரிந்து கொண்டார்.
சரியா? இப்போ அந்த தேசத்துக்கு ஆண்டவர் தெரிவு செய்கிறவனை கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் எவனை எங்கே இருக்கிறவனை தெரிவு செய்தார்? பாபிலோனில் இருக்கிறவன். ஏன் தெரியுமா? நம்முடைய ஆண்டவர் ஒரு வீராதி வீரன், சூராதி சூரன். ஆமென். இதுக்காவது ஆமென் சொல்லுங்க பிளீஸ். நம்முடைய ஆண்டவர் சும்மா சண்டை பிடிப்பவர் அல்ல, ஒரு சரியான சரிக்கு சமனாகத்தான் சண்டை பிடிக்க விரும்புவார். எதிரி தன்னுடைய நிலைக்கு வர முடியாது என்பது அவருக்கு தெரியும். அவர் எதிரியின் நிலைக்கு இறங்கி போய் சண்டை பிடித்து வெற்றி கொள்வார். இதுதான் நம்முடைய ஆண்டவர். புரியுதா? அப்போ ஆண்டவர் பார்த்தார், சாத்தானே சாத்தானே, நீ நான் படைத்த உலகத்திலே ஒரு தலைநகரத்தை தெரிவு செய்து கொண்டாய், அதுதான் பாபிலோன். அங்கே உன்னுடைய ஜனங்களை வைத்திருக்கிறாய். இரடா பொறடா, உன்னுடைய பாபிலோனுக்குள்ளே நான் விரலை விட்டு அங்கே இருக்கின்ற ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனை வெளியே எடுத்து அவனை நான் தெரிவு செய்த தேசத்துக்கு கொண்டு வந்து அங்கே அவன் மூலம் ஒரு ஜாதியை உருவாக்கி உன் கண்ணுக்குள் விரலை விட்டு ஆட்ட போகிறேனடா. இவ்வளவு கத்தக்கூடாது, மெதுவா தான் கத்தணும். கஷ்டமா இருக்கு. அழகுதா? ஓவரா கத்தாதீங்க, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கீங்க. திகைப்பு. எனக்கு பருப்பு செருப்பு எல்லாம் தெரியும், இது திகைப்பு, ஏதோ ஒரு பூ. கவனிங்கள், ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் பொழுது என்ன சொன்னார்? முதலாவது வசனத்தை வாசிங்க, பன்னிரெண்டாவது அதிகாரம். ம்
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ம் ம் உண்மையாக ஆண்டவர் தன்னுடைய தேசத்தை முதலாவதாக தெரிவு செய்து கொண்டபடியினால் அவர் அந்த தேசத்தை அழகாக வளமாக வைத்திருக்கிறார். பிறகு இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லவில்லை நீ போக வேண்டிய தேசம் இதுதான் என்று. சொல்லி இருந்தால் அவசரமாக ஓடி இருப்பார். ஏன் தெரியுமா? நல்ல ஒரு தேசம், அருமையான தேசம் என்று எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாமுக்கும் தெரியும். அதனால் தான் ஆண்டவர் அப்படி சொல்லாமல் சொல்லுகிறார், முதலாவது மகனே உன்னை நான் இந்த பிசாசின் தலைநகரத்திலிருந்து எடுக்க வேண்டும், பலவந்தமாய் அல்ல, நீயாய் வர வேண்டும். ஆகவே நீ உன் தேசத்தையும், நம்பர் ஒன், உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு போ, நான் உனக்கு தேசத்தை பிறகு காண்பிப்பேன். அதனால் தான் ராங் சைடிலே போனான், ஆரானுக்கு மேற்பக்கத்துக்கு போகிறான். சரியா? சுற்றி வளைத்து கடைசியிலே வந்து விட்டான். அவன் மூலம் உருவான அந்த இஸ்ரவேல் தேசம் இன்றும் இருக்கிறது. Praise the Lord. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த முதலாவது வசனத்திலே ஆபிரகாமுக்காக தேசமா அல்லது அந்த தேசத்துக்காக ஆபிரகாமா?
வாவ், புரியுதா? அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள், ஆபிரகாமை தெரிவு செய்து கொண்டு அந்த ஆபிரகாமுக்காக ஆண்டவர் ஒரு தேசத்தை உருவாக்கினார் என்று. அல்ல. முதலாவது பிசாசு பாபிலோனை தனக்காக தெரிவு செய்தவுடன் ஆண்டவர் இஸ்ரவேல் என்கின்ற அந்த கானான் தேசத்தை, இப்பொழுது இஸ்ரவேல் என்று சொல்லுகின்ற அந்த கானான் தேசத்தை தனக்கென ஒரு ஒரு காரியாலயமாக தெரிவு செய்து கொண்டார். தன்னுடைய ஹெட் குவார்டர்ஸாக, தன்னுடைய ஆபரேட்டிவ் குவார்டர்ஸ், அவருடைய மையமாக தெரிவு செய்து கொண்டார். இப்போ ஆபிரகாமை தெரிவு செய்கின்ற நேரம் வந்துவிட்டது. ஆனால் ஆபிரகாம் அந்த இடத்துல இல்லை. அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ஆள் இருக்கிறார், மெல்கிசேதேக்கு. அருமையான நபர். அவர் சாலேமின் ராஜா. இப்பொழுது எருசலேம் என்று சொல்லுகின்ற அந்த எருசலேம் முன்பு சாலேமா இருந்தது. அந்த சாலேமின் ராஜா, அவர் தேவனுடைய ஆசாரியன், ஆபிரகாமையே ஆசீர்வதித்தவர். ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுக்கிறார். Jesus லேவி கோத்திரத்திலே பிறக்காதபடினால் Jesus ஆசாரியனாக வாய்ப்பே இல்லை. Jesus யூதா கோத்திரத்திலே வந்தபடினால் தாவீதின் சிங்காசனத்திலே அவர் ராஜாவாய் இருக்கிறார். ஆனால் லேவி கோத்திரத்திலே Jesus வராதபடினால் அவர் ஆசாரியத்துவம் பண்ண முடியாது. ஆனால் மெல்கிசேதேக்கின் முறையிலே வந்தபடினால் அவர் ஆசாரியர். எபிரேயர் ஏழாம் எட்டாம் அதிகாரங்களிலே சொல்லப்படுகின்றன, Jesus மெல்கிசேதேக்கின் வம்சத்திலே ஆசாரியர். அப்படி ஆரோன் வர முன்பு, லேவி கோத்திரம் வர முன்பு ஆண்டவர் ஒரு நல்ல ஆசாரியனை அந்த கானானிலே வைத்திருந்தார், எருசலேமிலே வைத்திருந்தார். ஆனால் அவனை பயன்படுத்தவில்லை. ஆண்டவர் தெரிவு செய்த மனிதன் ஆபிரகாம், அவன் இருந்ததோ பாபிலோனிலே. தேசம் தெரிவு செய்யப்பட்டு விட்டது, ஆள் இன்னும் தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே தேசத்துக்காக ஆளை தெரிவு செய்து அங்கே இருந்து கொண்டு வருகிறார். பார்த்தீர்களா? ஆகவே ஆபிரகாமுக்காக தேசம் அல்ல, தேசத்துக்காக ஆபிரகாம். ஆனால் ஆபிரகாமை கொண்டு வந்தவுடன் இந்த இரண்டையும் ஆண்டவர் பிணைக்கிறார், இணைக்கிறார். எப்படி? இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
இப்படி பாடுங்க. இப்போ இந்த இடத்துல இல்லாத ஒரு கேள்வியை நான் உங்களிடத்துல கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்ல வேண்டும். எங்கே என்ற கேள்வி. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, எங்கே வைத்து பெரிய ஜாதியாக்க போகிறேன்? பாபிலோனிலா, ஆரானிலா, எகிப்திலா, நெகேவிலா அல்லது இஸ்ரவேலிலா? எங்கே வைத்து அவனுக்கு மகன் பிறந்தான்? எங்கே வைத்து அந்த வம்சங்கள் வளர்ந்தன? இஸ்ரவேல். புரியுதா? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, எங்கே? இஸ்ரவேல். வாசிங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து
உன்னை ஆசீர்வதிப்பேன். எங்கே ஆசீர்வதிப்பேன்? இஸ்ரவேலிலே. தொடர்ந்து வாசிங்க.
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். எங்கே?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலிலே. ஆ,
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். எங்கே? இஸ்ரவேலிலே. நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ரவேல் ஜனங்கள் இன்றைக்கு உலகத்திலே ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள் என்பது உண்மை, மறுக்க முடியாது. ஆனால் இஸ்ரவேலன் இஸ்ரவேலுக்குள்ளே இருக்கும் பொழுதுதான் நிறைவான ஆசீர்வாதம் அவனுக்கு.
சரியா? வாசிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்,
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
ஆஹா,
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். கிறிஸ்தவர்கள் இந்த வசனத்தை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் தெரியுமா? ஆபிரகாமின் வம்சத்திலே Jesus வந்தார், Jesus மூலமாக எல்லாருக்கும் ரட்சிப்பு வந்ததை இந்த வசனம் காட்டுகிறது என்று. உண்மை, உண்மை. இஸ்ரவேலர் தான் Jesus, ஆபிரகாமின் வம்சத்தார் தான் Jesus. மத்தேயு ஒன்று ஒன்று சொல்லுகிறது, ஆபிரகாமின் குமாரன் Jesus, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய Jesus. ஆகவே ஆபிரகாம் மூலமாக பூமியின் வம்சங்களுக்கு எல்லாம் ரட்சிப்பு வந்தது Jesus வின் மூலமாய். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, அது மட்டுமல்ல. ஆசீர்வாதம் என்கின்ற அந்த சொல் எபிரேய மொழியிலே ஆஷேர், கிரேக்க மொழியிலே மக்காரியோஸ். அர்த்தம் என்ன தெரியுமா? சந்தோஷம். ஆசீர்வாதம் என்றால் என்ன? சந்தோஷம். அதனால் தான் நான் சொல்வேன், பணம் ஆசீர்வாதம் அல்ல என்றால் பணம் இருந்தால் சந்தோஷம் இல்லை, பயம் தான் இருக்கும். சொத்து சந்தோஷம் அல்ல, சொத்து வந்தால் பிரச்சனை தான் வரும். சரியா? ஆசீர்வாதம் என்பது ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் வருகின்றது தான் ஆசீர்வாதம். கர்த்தர் சொன்னார் ஆபிரகாமுக்கு, உன் மூலம், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மூலம் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு ஜனங்கள் குட்டி குட்டி பெரிய பெரிய சந்தோஷங்களை அனுபவிக்கிறார்களே, அதுக்கு காரணமே இஸ்ரவேலர்கள். சரியா? புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார் சர் ஐசாக் நியூட்டன், ஒரு இஸ்ரவேலர். ஆப்பிள் பழங்கள் ஏதேன் தோட்டத்திலும் விழுந்தனதான். ஏதேன் தோட்டத்திலே விழுந்த ஆப்பிள் மேலே விழவில்லை, அதுவும் கீழே தான் விழுந்தது. ஆனால் ஐசாக் நியூட்டன், சரியா, அவர் இந்த ஆப்பிள் பழம் விழுகிறதை பார்த்து புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார். எவ்வளவோ ஆசீர்வாதம் உலகத்துக்கு வந்தது, அப்படிதானே? அலெக்சாண்டர் கிராம் பெல் ஒரு இஸ்ரவேலர், தொலைபேசியை கண்டுபிடித்தார். இன்றைக்கு எஸ் எம் எஸ் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அவர் இருந்திருந்தால் இன்று இருக்கின்ற Samsung Galaxy S three, iPhone five இதெல்லாம் அவருக்கு பயன்படுத்த தெரியாது. ஆனால் அவர் கண்டுபிடித்த தொலைபேசியின் அடிப்படையிலே தான் இந்த தொழில்நுட்பம் வந்தது. இஸ்ரவேலர் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கும் இஸ்ரவேலை நம்பாத, தேவனை நம்பாத அந்நியர்களும் தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள். பென்சிலின் கண்டுபிடித்தவர் இஸ்ரவேலர். தொலை தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் இஸ்ரவேலர். ரயிலை கண்டுபிடித்தவர் இஸ்ரவேலர். தாமஸ் அல்வா எடிசன் யூதன். சரியா? அணுகுண்டை கண்டுபிடித்தவர் கூட ஒரு யூதன் தான். இன்றைக்கு அநேகர் சொல்வார்கள், அமெரிக்கா செய்தது மகா பெரிய ஒரு கொடுமை. ஆகஸ்ட் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருஷம் அமெரிக்காவின் ஹிரோஷிமா நகரத்தில் இரவு எட்டு பதினைந்துக்கு, ஜப்பானிய ஹிரோஷிமா நகரத்தில் இரவு எட்டு பதினைந்துக்கு லிட்டில் பாய் என்று பெயரிடப்பட்ட அந்த அணுகுண்டு பொழியப்பட்டது. எண்பதாயிரம் பேருக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி இருபதாயிரம் பேருக்கும் இடையிலே இறந்தார்கள். சரியா? அடுத்து நாகசாக்கியிலே ஃபேட்மேன் என்று சொல்லுகின்ற அணுகுண்டு விழுந்தது. சரியா? இந்த அணுகுண்டுகளை கண்டுபிடித்தது யார் தெரியுமா? ஒரு யூதன், இஸ்ரவேலர். அப்போ சில பேர் யோசிப்பார்கள், அவ்வளவு பெரிய அழிவுக்கு காரணமா இருந்தவன் யூதனா? உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செயின்ட் லூயிஸ் என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு ஜெர்மன் கப்பல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேரோடு யூத அகதிகளோடு போனது. அமெரிக்காவும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றது. யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றார்கள். அவர்கள் திரும்பி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐரோப்பாவில் அங்கும் இங்கும், நீங்கள் இன்டர்நெட்ல போய் கூகுள் பண்ணீங்கனாலே இதெல்லாம் வந்துடும் நினைக்கிறேன், கூகுள் இருக்கும்னு நினைக்கிறேன், இருக்கணும். ஆனால் அதனால் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்பு அமெரிக்காவுக்கு பயங்கர அடி. ஜப்பான் பேர்ல் ஹார்பரை அடித்தது. சும்மா இருந்த நத்தார் தினத்தன்று சும்மா இருந்த அநேகர் அழிந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு பிராங்க்லின் ரூசவெல்ட் என்பவர் அமெரிக்கன் ஜனாதிபதி ஆன பிறகு, அந்த நேரத்தில் இருந்தார் ஹாரி ட்ரூமன். இவர் பிராங்க்லின் ரூசவெல்ட் அனுமதி கொடுத்தார், யூதர்கள் நம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதம் கொடுப்போம், அவர்களுக்கு நாங்கள் அகதிகளாக இருக்க அனுமதிப்போம் என்று. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அமெரிக்காவை வந்து சேர்ந்தது. அப்படி வந்தவர்கள் அப்படி வந்தவர்களில் ஒருவர் தான் அந்த அணுகுண்டை கண்டுபிடித்து கொடுத்தவர். அந்த அணுகுண்டினால் வந்த நன்மை உங்களுக்கு சொல்லட்டுமா? அந்த லிட்டில் பாயும் ஃபெட்மேனும் இருந்திருக்காவிட்டால் இன்றைக்கு இந்த little girls, big girls, big boys, small boys யாருமே இருக்க மாட்டோம். என்ன பாஸ்டர் நீங்க சொல்றீங்க? சரித்திரம் சொல்றேன், சொல்லட்டுமா? ஜப்பானியர்கள், ஜப்பான் எம்பரரும் ஹிட்லரும் இத்தாலியின் முசோலினியும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொண்டார்கள். ஹிட்லருடைய தலைமைத்துவத்திலே முழு ஐரோப்பாவையும் ஹிட்லர் கட்டுப்படுத்துவாராம், முழு ஆசிய பிராந்தியத்தையும் ஜப்பான் கட்டுப்படுத்துமா. அவர்கள் முழுக்க ஆசியாவை கைப்பற்ற வேண்டும், இவர்கள் முழுக்க ஐரோப்பாவை கட்டுப்படுத்த வேண்டும். சரியா?
ஜப்பான் எப்படி கட்டுப்படுத்தி அவர்கள் எப்படி அவர்களுடைய அந்த யுத்த நுட்பம் என்றால், அவர்கள் சீனாவிலே ஷாங்காயை பிடித்தார்கள், சில பிரதேசங்களை பிடித்தார்கள், கொரியாவை பிடித்தார்கள், பிலிப்பீன்ஸை பிடித்தார்கள், பர்மாவை பிடித்தார்கள். இலங்கையை பிடிக்க பார்த்து கொழும்பிலும் திருகோணமலையிலும் குண்டுகள் கொஞ்சம் விழுந்தன. இந்தியாவை பிடிக்க பார்த்தார்கள். அவர்கள் பிடித்த இடங்களில் எல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமா? லோக்கல்ஸ், அந்த நாட்டு ஜனங்களை கொன்று குவித்தார்கள். ஜப்பானியர்கள் தான் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த அவர்கள் கைப்பற்றிய நாடுகளின் ஜனங்கள் முடிந்த அளவு தங்களுக்கு வேலை செய்து கொடுத்துவிட்டு கடைசியிலே கொல்லப்பட வேண்டும். இதுதான் ஜப்பானியர்களுடைய சூட்சுமம். இது அநேகருக்கு தெரியாது. இரண்டாம் உலக யுத்தத்தில் என்ன நடந்தது என்று நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கும் ஹிட்லர் பாவம் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. சரியா? இப்படி ஜப்பானியர்கள் தலைகால் புரியாமல் ஆடத் தொடங்கி அவர்கள் ஜனங்களை கொன்று குவித்தார்கள். அவர்களுடைய திட்டம் என்ன தெரியுமா? இந்தியாவையும் கைப்பற்றி இந்தியர்களையும் பயன்படுத்திவிட்டு அழிப்பது, இலங்கையையும் பிடித்து அவர்களையும் பயன்படுத்தி அழிப்பது. அந்த ஜப்பானியர்கள் பயங்கர யுத்த வீரர்களாக செயல்பட்டார்கள். அவர்கள் தான் முதல் முதல் கமகாசி என்று சொல்லுகின்ற அந்த தற்கொலை விமான படையை உண்டாக்கியவர்கள். சரியா? அப்படி உக்கிரமாக யுத்தம் செய்து நாடுகளை கைப்பற்றின அந்த ஜப்பான் நிச்சயம் இந்தியாவையும் இலங்கையையும் பிடித்திருக்கும். பிடித்து அந்த நேரத்திலே நாற்பதாம் ஐம்பதாம் தசாப்தங்களிலே வாழ்ந்த நம்முடைய பெற்றார், நம்முடைய மூதாதையர்களை பயன்படுத்திவிட்டு கொன்றிருப்பார்கள். இலங்கையிலும் இந்தியாவிலும் ஜப்பானியர்கள் இருந்திருப்பார்கள். உங்கள் அம்மா அப்பா இருந்திருக்க மாட்டார்கள், என்ன அம்மா அப்பா இருந்திருக்க மாட்டார்கள். இப்ப புரியுதா? இன்னும் புரியலையா? புரிஞ்சா இப்படி, புரியலனா இப்படி, இந்த கதை வேணா ஓய்னா இப்படி. ஏதாவது சொல்லுங்க எனக்கு. இது ஒரு பிரசங்கம், வேற யாரும் பேசக்கூடாது பிளீஸ். சரியா? ஆகவே ஜப்பானியர்களால் நம்முடைய வம்சங்களே அழிக்கப்பட இருந்த நிலையில் அமெரிக்கர்கள் அவர்களை அடக்குவதற்கு வழி தெரியாமல் ஹிரோஷிமா நாகசாக்கிக்கு குண்டு போட்டது நிமித்தம் அவர்கள் சரணடைந்தார்கள். விக்டரி இன் ஜப்பான் வந்தது. ஆகவே இஸ்ரவேலர்கள் மூலமாக தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிறோம்.
கடைசியா யார் கொக்கா கோலா எப்ப குடிச்சீங்க? கையை தூக்கி காட்டுங்க. நேற்று முந்தின நாள் யாராவது இந்த வாரத்துல கொக்கா கோலா குடிச்சீங்களா? கொக்கா கோலாவை கண்டுபிடித்ததும் யூதன், அது ஒரு யூத கம்பெனி. ஆகவே நீங்கள் கூட உங்களை அறியாமலே, அறிந்தோ அறியாமலோ ஒரு இஸ்ரவேலன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்டீர்களா இல்லையா? எத்தனை பேருடைய கையில டெலிபோன் இருக்குது, மொபைல் போன்? கையிலயோ பர்ஸ்ல எத்தனை பேர் போன் வச்சிருக்கீங்க? கையை தூக்கி காட்டுங்க. அப்ப பாத்தீங்களா, இஸ்ரவேலர்களுடைய அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்திருக்கிறதா இல்லையா? எத்தனை பேர் வீட்டுல டிவி வச்சிருக்கிறீங்க? எத்தனை பேர் வீட்டுல கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்க? எத்தனை பேர் மருந்து குடிக்கிறீங்க? டாக்டர் தேவநாதன் டாக்டராகி இருக்கவே முடியாது, பென்சில் இருந்திருக்காரு. எதை வச்சு மருந்து கொடுப்பார்? ஆன்டிபயோட்டிக்ஸ் இருந்திருக்காரு. சரியா? புரிகிறதா? ஆகவே இது நான் கொஞ்ச விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கொஞ்ச விஷயங்களை தான். இலங்கை சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு யுத்தத்திலே அவர்கள் வென்றார்கள். இலங்கை அரசாங்கம் வென்றது. இலங்கை அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த எண்ணெய் வைத்திருக்கின்ற மத்திய கிழக்கு நாடுகளினுடைய பேச்சை கேட்டு அவர்களிடத்துல நல்ல பேர் இருக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கையில இருந்த இஸ்ரவேல் தூதரகத்தை அவர்கள் அனுப்பினார்கள். அது இந்தியாவுக்கு கொண்டு போகப்பட்டது. அடுத்த நாளே ஷே குவாரா கலவரம் இலங்கையிலே வெடித்தது. மறுபடி இஸ்ரவேல் எம்பசி கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜே ஆர் ஜெயவர்தன் அவருடைய காலத்தில் மறுபடி மத்திய கிழக்கார் அவர்களுடைய உந்துதலின் பேரில் அனுப்பப்பட்டது. கருப்பு ஜூலை வெடித்தது. இன்று நம்முடைய நாட்டை பிரிக்க கூடாது, இந்த நாடு ஒரு சின்ன நாடு, இந்த நாட்டிலே தமிழர்கள் தனிநாடு கேட்கிறார்கள், ஆகவே அவர்களை நாட்டை பிரிக்க முடியாது என்று சொன்ன இலங்கை அரசாங்கம் இலங்கையை விட மூன்று மடங்கு சிறிய நாடாகிய இஸ்ரவேலை கூறு போட்டு பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறது. ஆகவே கடந்த அக்டோபர் மாதம் இலங்கையில் இருக்கின்ற ஒரு வக்கீல் குழு, ஒரு அரசியல் குழுவோடு நான் இஸ்ரவேல் போய் இஸ்ரவேலில் இருக்கின்ற இலங்கை தூதுவர்களை சந்தித்து அவர்களோடு பேசிவிட்டு வந்தோம். இதை செய்யாதீர்கள், நமக்கு ஒரு சட்டம் அவர்களுக்கு ஒரு சட்டமா என்று. சரி, இந்த இஸ்ரவேலை விட மூன்று மடங்கு பெரிய இந்த இலங்கை இலங்கையின் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த போரை குறித்து இந்த இடத்துல நான் பேச வேண்டியதில்லை, அதை குறித்து எனக்கு பேச அவசியமும் இல்லை. யார் சரி யார் பிழை இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அந்த யுத்தத்தில் இலங்கை அரசு வென்றது. வெல்ல பயன்படுத்தியது இஸ்ரவேல் மொசாட் என்னுடைய அந்த பயிற்சியை பெற்ற அந்த இராணுவத்தினராலும் இஸ்ரவேலால் கொடுக்கப்பட்ட டோரா படகினாலும் இஸ்ரவேலால் வழங்கப்பட்ட கிஃபிர் யுத்த விமானங்களினாலும் தான். முழுக்க முழுக்க இஸ்ரவேலரால் தான் அவர்களுக்கு அவர்களுக்கு நன்மை கிடைத்தது.
ஆகவே எந்த விதத்திலே பார்த்தாலும் இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாகத்தான் இன்றைக்கு உலகத்திலே பெரிய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. பொருளாதாரத்தை நீங்கள் பார்த்தால் ஐந்தாவது இடத்திலே இன்றைக்கு உலக பொருளாதாரத்தில் இருப்பது அந்த குட்டி இஸ்ரவேல். சரியா? ஆகவே இஸ்ரவேல் இது இந்த ஆதியாகமத்திலே பன்னிரண்டு மூன்றிலே உன் மூலம் சகல வம்சங்களும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்பது Jesus வருவது மாத்திரமல்ல, இந்த மாதிரியான பல ஆசீர்வாதங்களும் தான்.